Dr. S. Jeeva NEET Mystery of Biology அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் Dr. S. Jeeva, Ph.D in Microbiology, Interdisciplinary Marine Biotechnology. கிட்டத்தட்ட 13 வருஷமாக ஒரு கல்லூரியில் பேராசிரியராகவும் மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட்டில் ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டாகவும் இருந்திருக்கிறேன். பல்வேறு நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் ஜேர்னல்ஸில் எங்களுடைய ரிசர்ச் பேப்பர்ஸ் பப்ளிஷ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அறிவியல் துறை சார்ந்து மாணவர்கள் தொடர்ந்து ஆய்வு பண்ணுறதுக்காக நான் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன். நீங்கள் NEET எக்ஸாமுக்கு தயாராகிட்டு இருக்கீங்களா? அதில் உங்களுக்கு உயிரியல் பாடம், அதாவது பயாலஜியில் நிறைய சந்தேகங்கள் இருக்குதா? அதை புரிஞ்சிக்க கஷ்டமாக இருக்குதா? அப்படின்னா நீங்கள் சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. அது மட்டும் இல்லை, மாணவர்கள் மட்டும்தான் இந்த சேனலை பார்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை இல்லை, நீங்கள் இயற்கை அறிவியலை புரிஞ்சுக்கிட்டு இருந்தாலே போதும். எங்களோட ஜோதியில் நீங்களும் ஐக்கியமாயிடலாம், கற்றுக்கலாம். கற்றுக்கிறதுனா எப்படி கற்றுக்கிறது? தூங்காமல் இருக்க பூஸ்டை குடிச்சிக்கிட்டு ராத்திரி முழுக்க முழிச்சு இருந்து புத்தகங்களோட பக்கங்களை புரட்டி புரட்டி எதையாவது மனப்பாடம் பண்ண முயற்சி பண்ணி டயர்டாகி ஒரே நாளில் ஒபோமா ஆகி, ஐயோ அது நமக்கு செட் ஆகாது, அது உங்களுக்கும் செட் ஆகாது தானே? அப்படின்னா நீங்கள் நம்ம செட்டு. நமக்கு கற்றுக்கிறதுனா ஜாலியாக இருக்கணும். ஒரு கதை கேட்குற மாதிரி, ஒரு கதை சொல்கிற மாதிரி, மாற்றி மாற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிற மாதிரி, தினம் தினம் அப்டேட்டாக இருக்கிற மாதிரி. இதெல்லாம் சாத்தியம்தானா? ஏன் சாத்தியமாகாது? அதை நாம் இங்கே சாத்தியப்படுத்துவோம். இங்கே பிரச்சனை அப்படிங்கிறது கற்றுக்கிறது, கற்றுக் கொடுக்கறது அப்படிங்கிறது இல்லை. அதை நாம் எப்படி உள்வாங்குறோம் அப்படிங்கிறத பொறுத்தது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தது, அதை எப்படி கேள்விகளாக மாற்றி மேலும் மேலும் கற்றுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தது. இப்படி நாம் இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி மாற்றி கற்றுக் கொடுத்துக்கலாம், கற்றுக்கலாம், சேர்ந்தே பயணிக்கலாம். ஆக நான் உங்களுக்கு இங்கே எந்த ஒரு மாயாஜால கேரண்டியையும் கொடுக்க போகிறது கிடையாது. இங்கிலீஷ்லேயே பேசி உங்களை மிரட்ட போகிறதும் கிடையாது. நம்ம மொழியில் ஒரு சகஜமான உரையாடலை உங்களோட நிகழ்த்த போகிறேன். ஆனால் அந்த உரையாடல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு என்னால் உறுதியளிக்க முடியும்.
நான் அப்படிங்கிறது இங்கே தனியாக இயங்கலை, நாங்கள் ஒரு டீமாக இயங்கிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் உயிரியல் துறையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை கவனிச்சுட்டு வர்றோம், அதை பற்றி விவாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம், உயிரோட்டமாக இருக்கிறோம். அதனால் அந்த அனுபவங்களை உங்களோட பகிர்றது மூலமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக எங்களால் உறுதியளிக்க முடியும். அந்த வகையில் உங்கள் முன்னேற்றத்துக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். ஆரம்ப கட்டங்களில் நாம் இந்த மாதிரியான சின்ன சின்ன தகவல்களை முதல்ல தெரிஞ்சுப்போம். அதிலிருந்து நாம் பாடத்திட்டங்களுக்கு போவோம். அது கண்டிப்பாக பாடங்களை நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சரி, இந்த உறுதிமொழி கொடுக்குறதோட நாம் இந்த வீடியோவை முடிச்சுக்கலாமா? இருங்க இருங்க, ஒரு சின்ன கேள்வி கேட்டுக்கிறேன். அதாவது இந்த உலகம் தோன்றின நாள்ல இருந்து அது அப்படியே தான் இருக்குதா, இல்லை மாற்றம் ஏதாவது அடைஞ்சிருக்குதா? அப்படியே தான் இருக்குதுன்னா அது ஏன் அப்படியே இருக்குது, அதுக்கான காரணங்கள் என்ன? இல்லை மாறி வந்திருக்குது அப்படின்னு சொன்னால் எந்த வகையில் அது மாற்றம் அடைஞ்சு வந்திருக்குது? சரி, நீங்கள் யோசிச்சு பதிலை தயாராக வச்சுக்கோங்க. நாம் அடுத்த வீடியோவில் இந்த கேள்வியை எப்படி புரிஞ்சுக்கிறது, இதுக்கான விடையை எப்படி தேடுறது, அதன் மூலமாக அடுத்தடுத்து என்னென்ன கேள்விகளை உருவாக்குறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கான பதிலோட நாம் தொடர்ந்து உரையாடுவோம்.